T V K கட்சியில் இருக்கக்கூடிய சட்ட சட்டம் படிச்சவங்க, வழக்கறிஞர்கள், அது மட்டும் இல்லாம பொதுமக்களும் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய இந்த டெசிஷன் ஆகப்பட்டது அப்சல்யூட்டா கரெக்ட். காரணம் என்னன்னா, crowd control and mass management guidelines issued by the Ministry of Home Affairs, Government of India, four three two thousand twenty twenty five அன்னைக்கு அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த கைட்லைன் படி எடுத்து பார்த்தீங்கன்னா அடிக்வேட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தான் ஒரு ஒரு இடத்துக்கும் போகணும். இதை விஜய் அவர்கள் முழுசா புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த கைட்லைனை வந்து முழுசா செயல்படுத்தணும்னா நிறைய போலீஸ் அஃபிஷியல்ஸ் அங்கே இருக்கணும். ப்ளஸ் திருப்பி அவர் போறதுனால கூட்டம் சேர்ந்துடக்கூடாது, அந்த எதிர்பார்ப்புனால நிறைய பேர் வந்துருவாங்க அவர் வராருன்றதுனால. நெக்ஸ்ட் மீடியா அட்டென்ஷன் எவென்ச்சுவலா அவர் மேல இருக்கும் வீட்டிலேருந்து கிளம்பும் போது. இதெல்லாம் யோசிச்சு இது வேணாம் அப்படின்னு தான் விஜய் அவர்கள் இப்ப நாற்பத்தி ஒரு ஃபேமிலியை மெட்ராஸ்ல ஒரு முக்கியமான இடத்துல, அதாவது எல்லா வசதிகளும் அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செஞ்சு அது அப்ரூவலோட கொடுத்து.